நம்புகிறேன் உம்மை இயேசுவே, உம்மை நம்புகிறேன், நம்புகிறேன் உம்மை இயேசுவே, உம்மை நம்புகிறேன். என் நம்பிக்கையை அதிகமாக்கும், என் நம்பிக்கையை அதிகமாக்கும் நல்லவரே, வல்லவரே, நம்பினோரை காப்பவரே, நம்பினோரை காப்பவரே.
நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள்? மத்தேயு 8:26. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அஞ்சாதீர்கள், அருகிலே கடவுள் இருக்கிறார். இந்த உலகில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் இரண்டு கைகளோடு பிறக்கிறான். மூன்றாவதாக ஒரு கை பிறக்க வேண்டும். அதுதான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. இந்த கருத்தைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்பிக்கை என்பது ஒருவர் முழுமையாக தம்மையே இறைவனிடம் ஒப்படைப்பது. இயேசுவின் சீடர்கள் கடலில் பயணம் செய்யும் போது காற்றையும் கடலையும் பார்த்து பயந்து சாகப் போகிறோமே, சாயப்போகிற கப்பலை யாராவது வந்து காப்பாற்றுவார்களா என்று தன்னம்பிக்கை இல்லாமல் தத்தளித்தார்கள். ஆழ்ந்த கடலில் தத்தளிக்கும் அசைந்தாடும் அகல் போல அவர்களின் நம்பிக்கையும் அசைந்தாடுகிறது. கலிலேயா மலைகளால் சூழப்பட்ட பகுதி. கலிலேய கடலில் பெரிய கடல் அலைகள் எழுவது இயற்கை. ஆனால் அன்று எதிர்பார்ப்பிற்கு அப்பாற்பட்டு கடல் அலை இருந்ததால் அச்சம் இவர்களை ஆட்கொண்டது. உள்ளூரானுக்கு பேயை கண்டால் பயம், அயலூரானுக்கு ஆழ்ந்த கடலை கண்டால் அதைவிட பயம் அதிகம் என்பது மூத்தோர்களின் முதுமொழி. கடல் அனுபவமுள்ள சீடர்களே இப்படி இருக்கிறார்களே என்பதால் இயேசு அவர்களை அதட்டி, நம்பிக்கை குன்றியவர்களே, துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் துணையாய் அருகிலேயே இருக்கிறேன் என்றார். இயேசு தம்முடைய சீடர்கள் நம்பிக்கையில் நாளும் வளர வல்ல செயல்கள் வழியாக சீடர்களின் நம்பிக்கையை வளரச் செய்தார். காண்டேகர் கூறுவது போல் வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து ஆடுவது மட்டுமல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது என்ற ஒரு புதிய பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்.
நம்பிக்கையால் நல்ல மனிதர்களாக வேண்டுமே தவிர அவநம்பிக்கையால் அலக்களிக்கப்படக்கூடாது. நாம் இயேசுவை பின்தொடர்பவர்களானால் நம்பிக்கையில் நாள்தோறும் வளர வேண்டும். இயேசுவின் நம்பிக்கை நற்செய்தியை எதிர்ப்புகள் மத்தியிலும் எடுத்துரைக்க வேண்டும். நம்பிக்கை நாயகன் அருகிலேயே இருக்கிறார். அஞ்சாதீர்கள், அவரையே நம்புங்கள். நல்லவைகள் நாள்தோறும் நடக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடுகளவு நம்பிக்கையால் கடலுக்கு மலையினை அனுப்பலாம். கடவுளை நம்புவோரை கஷ்டங்கள் அணுகாது. கடுகளவு நம்பிக்கையால் கடலுக்கு மலையினை அனுப்பலாம். கடவுளை நம்புவோரை கஷ்டங்கள் அணுகாது.